தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களாக இருக்கிறவங்க தான் விஜய், அஜித். விஜய் இப்போ கோட் திரைப்படத்தில் நடிச்சிட்டு வர்றாரு. அதே போல் அஜித்தும் விடாமுயற்சி திரைப்படத்தில் நடிச்சுக்கிட்டு வர்றாரு. இந்த நிலையில் விஜய்க்கு சொன்ன கதையில் அஜித் நடித்த தகவல் குறித்து பிரபல இயக்குனர் சுந்தர் சி பேட்டி ஒன்றில் வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. அது என்ன விஷயம்னு பார்க்கலாம் வாங்க. இயக்குனர் சுந்தர் சி ஒரு முறை விஜயை சந்திச்சு படம் பண்ணுறதுக்காக ஏற்பாடுகள் பற்றி பேசியிருக்காரு. படத்தோட கதைக்களத்தை சொல்லிட்டு வருடத்தோட இறுதியில் இந்த படத்தோட படப்பிடிப்பை துவங்கலாம்னு முடிவு செஞ்சிருக்காரு. அந்த நேரத்தில் சுந்தர் சியை நடிகர் அஜித் நேரில் சந்திச்சு நாம் ரெண்டு பேரும் ஒரு படம் பண்ணலாமான்னு கேட்டிருக்காரு. விஜயோட வருட கடைசியில தான் படம் பண்ண போகிறோமே, அதுக்குள்ள அஜித்தோட ஒரு படம் பண்ணிடலாம்னு முடிவு செஞ்சிருக்காரு சுந்தர் சி. அதனால விஜய்க்கு சொன்ன கதையில அஜித்தை நடிக்க வச்சு எடுத்திருக்காரு. அதுதான் உன்னை தேடி திரைப்படம். இதுக்கு பின்னாடி சுந்தர்சியும் விஜயும் இணைய முடியாமலே போயிடுச்சு. இதே போல மூணு முறை விஜயும் சுந்தர்சியும் இணைஞ்சு படம் பண்ணலாம்னு திட்டமிட்ட போலாம், அது நடக்காமலே போயிடுச்சு. இதை இயக்குனர் சுந்தர்சி அதே பேட்டியில சொல்லியிருக்காருங்கிறது ரொம்பவே குறிப்பிடத்தக்கது.